பார்த்தீங்களா, பூச்சி வேலை நடக்குதுங்க. பூசி முடிங்க, நான் கொஞ்சம் நேரம் போய் அங்கிட்டு போய் உட்காந்து பேசுகிறேன். மாடிக்கு போக முடியாதா மேலே ஏறி? என்னங்க கட்டடத்தை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு வீடியோ, லாங் வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. இது நான் கட்டிக்கிட்டு இருக்க வீடு, சொந்த வீடு பார்த்துக்கோங்க, மதுரையில். இது எப்படி கட்டுறனே அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன், கேளுங்க. என்ன நான் சொல்கிறது, நிறைய கதைகளை கேட்டீங்க, இந்த மாதிரி கதையும் கேளுங்க கொஞ்சம். அப்போத்தே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். பஸ்ஸு வந்துருமா தெரியலையே. கட்டடம் பூச்சி வேலை நடக்குதுங்க. இது எங்கனக்குள்ளே கட்டிக்கிட்டு இருக்கேன்டா வீடு. நல்லா தெரியுறேன்னா ஒரே இருட்டாத்தான் தெரிவேன். கண்ணங்கரேன்னு இருந்தால் எங்கிட்ட நல்லா தெரியும். போதும், இப்போ நல்லா தரேன். இது ஏனக்குள்ளே கட்டிக்கிட்டு இருக்கேன்டா. இப்போ இது வேலமாளுக்கு எதிர்த்து இருக்குங்க, எதிர்த்தாப்புல அப்படியே வேலமாலை ஆப்போசிட், அப்படியே எதிர்த்து முன்ன அங்கே தாங்க கட்டிக்கிட்டு இருக்கேன். இதை ஏன் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்டா, வீடு கட்டுறதுன்றது சாதாரண விஷயங்கள், அதுவும் மதுரையில் வீடு கட்டுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமாக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. நான் வாக்கப்பட்டு போனது ராஜபாநகர் சொல்லியிருக்கேன், சிந்தாமணி. அது நம்ம சென்னையில் இருக்க பற்றியில கூவநதிக்கரை, அதே மாதிரி சின்ன சின்ன வீடுகளாக இருக்கும் பார்த்துக்க. சரி, நம்ம வாக்கப்பட்டு வந்த இடம் எப்படி இருக்கோ, நம்ம புருஷன் வீடு எப்படி இருக்கோ, அதை பெருசாக பெருமையாக நினச்சி அதில் தான் வாழணும் அப்படின்னு நினச்சி நானும் அதில் வாழ்ந்தமுங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கையிலேயே என் மாமியார் இருக்கு பாருங்க, என் மாமியாவுக்கு எனக்கும் அடிக்கடி சண்டை வரும். மாமியாவோட சண்டையை நான் ஈஸியாக சமாளிச்சு போடுவேன். ஏன்டா பேச்சு திறமை எனக்கு அதிகம் இருக்குது. கிண்டலும் கேலியும் அடித்து என் மாமியார்ட்ட இருந்து நான் வந்து நல்லா பேசி சமாளிச்சு போடுவேங்க. ஆனால் எங்கள் மாமனார் இருக்கார் பாருங்க, அவர் நல்லா குடிச்சுவிட்டு எங்கள் மாமனார்கிட்ட ஏவி விட்டுருங்க. எங்கள் மாமனார் வந்து அசிங்க அசிங்கமான வார்த்தையில ஏசுவார். அசிங்கமாக பேசுனா எனக்கு சுர்ருன்னு கோவம் வருங்க. அது ஏன்னே தெரியாது, கோபம் தன்னறியாமல் வரும் பார்த்துக்க. தலைக்கு மேலே ஏறிடுச்சுன்னா, அதாவது கோபத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு கோபம் அதிகமாயிடுச்சுன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு நான் நடந்துக்கிடுவேங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி கோவமாகி சண்டை ஆயிரும். எங்கள் வீட்டுக்காரு அவங்க அப்பா அம்மாவை எதிர்த்து பேச மாட்டார், அசிங்கமான வார்த்தைகளில் பைய மாட்டார். அவங்க அப்பா அம்மாட்ட போய் என்னன்னே கேட்க மாட்டார். அதே சமயம் பொண்டாட்டியவும் என்னன்னு கேட்க மாட்டார். ஏன்னு கேளுங்க, கொண்டவன் துணியை துணை இருந்தா என்னமோ கொடி கட்டி ஏறலாமா கொடி ஏறலாமா என்னமோ சொல்லுவாங்க பழமொழி. அதே மாதிரி என் புருஷன் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்டா என்னோட குணநலங்களை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு நம்ம பொண்டாட்டி கோவப்படுற நேரத்தில் கோவப்படும், அதை கொஞ்ச நேரத்துல மறந்துட்டு சமாதானம் ஆயிரும் அப்படின்ற எண்ணத்தில் என்னையும் ஒன்றும் சொல்ல மாட்டார், அவங்க அம்மாவையும் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவங்க அம்மாவை எதுவும் கேட்கலன்னு எனக்கு கோவம் வரும், அவ பொண்டாட்டி எதுவும் கேட்குறாள்னா அவங்க அம்மாவுக்கு கோவம் வரும். இப்படி ரெண்டு பேத்துக்கும் கோவமாகவே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் சண்டை ஒரு நாள் முத்தி போச்சுங்க. என்ன சண்டை ஏதுன்னு விவரமாக சொல்ல விரும்பலை. ஏன்னு கேளுங்க, இதில் நான் எல்லாத்தையும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கட்டும் பேசி போடுறேன். என் நாத்தனார் எல்லாரும் எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாரும் என்கிட்ட சண்டை வர்றாங்க. சரி, சண்டை போட்டு போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, எதையாச்சும் சொல்லி சண்டை இழுத்து விடுறதே வேலை அப்படின்னு நான் சாதாரணமாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி எதையாவது வம்பிழுத்து விட்டுறாரு. எங்கள் வீட்டுக்காரர் ஏய் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணு, இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுன்னு கத்துவார். சரிங்க ரிமூவ் பண்ணுறேன் ரிமூவ் பண்ணுறேன்னு கம்முன்னு இருந்துக்கிடுவேன். ஆமாம், அவங்களுக்கு வேறு வேலை இல்லை. என்ன அக்கம் பக்கத்தில் பேசுகிறத பொதுவாக மீடியாவில் உலகறிய பேசுகிறேன், அவ்வளவுதான் இதில் வித்தியாசம். என்ன பெரிய எல்லார் வீட்லேயும் நடக்கிற கதையாக நான் பேசிட போகிறேன், என்னங்க நான் சொல்கிறது.
அது பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு கிடந்துட்டு போகிறாங்க. நான் அவங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. இப்போ சொன்னார், வாழ்க்கையில் புருஷனும் பொண்டாட்டி எங்கள் ரெண்டு பேத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மாமியா மாமனார்ட்டு எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வருது, எங்கள் ரெண்டு பேத்துக்கும் மனஸ்தாபம் ஆகுது. அதனால சங்கடப்பட்டுக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், வேணாம்ல, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்றது தான் முக்கியம். இது சொந்த வீடு, வாடகை கொடுக்கறதுக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம இங்கே இருந்தாலும் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அதாவது கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிடுவாங்க எங்கள் மாமனார். நாங்கள் நிலாவில் வெளியில் உட்காந்து சாப்பிடுவோம். கொசுலாம் ரொம்ப கடிக்கும். குழந்தைய வச்சுக்கிட்டு அது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அவங்ககிட்ட போய் நிறைய பேர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வந்து கேட்டாலும், விடுப்பா உன் பிள்ளை தானே, கரண்டை விடு அப்படின்னு சொன்னால் கூட சரி சரின்னுவார். அப்புறமா கூட விட மாட்டார். பகலில் விடுவார், நைட்டில் ஆஃப் பண்ணி வச்சுக்கிடுவார். அந்த மாதிரி இருக்கும். அதனால எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக போய் நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லிட்டோம், சார் நாங்கள் இந்த மாதிரி வெளியில் போய்க்கிறோம், நாங்கள் கட்டின வீட்டுக்குரிய காசை கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் வெளியில் போய் வாழ்றதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. அப்புறம் என்னம்மா பிரச்சனை இல்லாமல் வாழணும்னு உன் மகன் நினைக்கிறேன், அந்த கட்டின வீட்டுக்குரிய காசை மட்டும் கொடு அப்படின்னா. அவங்களும் ஒரு அமௌண்ட்டை எங்கள் கையில் கொடுத்தாங்க நாங்கள் கட்டின வீட்டுக்கு. நாங்களும் அந்த வீட்டை கொடுத்துட்டு 15 11 13 7 7 8 10 வருஷம் இருக்கும் அதில் இருந்தோங்க. அதுக்கப்புறம் வருத்தப்பட்டுக்கிட்டே, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, வருத்தப்பட்டுக்கிட்டே இப்போ வந்து இருந்தது வந்து சென்னையில் இருக்கிற கூவநதிக்கரைன்னு சொன்னேன்னா, இப்போ போகிறது நாங்கள் குடி போகிறது சென்னையில் இருக்கிற அண்ணா நகர் மாதிரியான ஏரியா. அந்த ஏரியாவுக்கு போயிட்டோமுங்க. போய் அங்கே போய் குடி போனால் அங்கே இருக்கிற மக்களும் அங்கே இருக்கிற மனுஷங்களும் வேறு வேறு மாதிரி இருக்காங்க. அவங்க உடுத்துற துணிமணிங்க வேறு மாதிரி இருக்குது, நான் உடுத்துற துணிமணி வேறு மாதிரி இருக்குது. வித்தியாசமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. யார் யாருக்கிட்டையும் பேசுகிறாங்கல்ல, வித்தியாசமாக இருந்துச்சு. நானும் போய் அங்கே போய் இருந்தோம். ஆனால் இருக்கையில் எனக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே எப்படி நம்ம வாழப்போகிறோம், அதாவது நாங்கள் வந்து அது ஒத்திக்கு லீஸுக்கு எடுத்து போயிருந்தோம். என்கிட்ட இருந்த நகையில் கொஞ்சம் அடகு வச்சு, மாமனார் வீட்டில் வாங்கின கொஞ்சம் காசையும் வச்சு லீஸுக்கு இருந்தோம். அங்கே இருந்துட்டு இருக்கையில் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா ரொம்ப வருஷமாக அதுலேயே பிறந்து வளர்ந்த இடம், அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டேன் முதல் முறையா அப்படின்னு சொல்லி மடியில் விழுந்து அழுதார். நானும் அழுதேன். நாங்கள் சொந்தங்களோட இருக்குன்னு எவ்வளோ ஆசைப்பட்டோம். அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் சொந்தங்களோட நாத்தனார் மாமியான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கோழியை பிடிச்சிதிங்க, ஓடி ஓடி விளையாட, சில சமயங்களை அடிச்சுக்கிற, சில சமயங்களை பேசாமல் இருக்க, நல்லா இருந்தோமே. இப்படி இருந்துட்டு இருக்கையில இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை மட்டும் வெளியேற்றிட்டாங்களே அப்படின்ற அழுகையும் ஆதங்கமும் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, சாமிகிட்ட நினச்சி அழுதேன். நான் சாமிக்கிட்ட எதுவும் வேண்ட மாட்டேன். சாமி கும்பிட போனால் கூட கையை கூப்பி அப்படியே நிப்பனே தவிர அது வேணும் இது வேணும்னு வேண்டிக்க மாட்டேங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கு நான் வேண்டிக்கிறல, ஆனால் அழுதேன், சாமியை பார்த்து அழுதேன், எதுக்காக எங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டாரு. நான் மட்டுமே அந்த வீட்டில் அடைஞ்சு கிடக்கிறது ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. ஏன்னா நான் இருந்த கூவநதிக்கரை மாதிரி இருக்கிற ஏரியாவில் எல்லாரும் அக்கம் பக்கம்லாம் வந்து பேசுவாங்க. ஒருத்தர் வீட்டிலேருந்து ஒருத்தர் வீட்டில் சாப்பாடை கொண்டுட்டு வந்து வீட்டில் பக்கத்தில் வந்து சாப்பிடுவாங்க. அப்படி சந்தோஷமாக கலகலன்னு இருக்கும். ஆனால் இந்த ஏரியாவில் யாருமே வெளியில் தலை கூட கட்டுறாங்கள 10 மணிக்கு மேலே. அதனால எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு காலையிலேயே. அப்போ நான் நினச்சேன், வீட்டுக்குள்ளேயே முடங்கி ஒரு மாதிரியாக இருக்குது, எதையாவது நம்ம வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி பக்கத்தில் போய் பிபி கம்பெனி, அதாவது ஊதியெல்லாம் இருக்கும், அந்த ஊதி கம்பெனியில் போய் நான் கேட்டேன். பக்கத்தில் தான் குடியிருக்கேன், இந்த ஊதி தரீங்களா, இதில் வந்து கோர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க ஒரு மூடைக்கு 60 ரூபான்னாங்க. சரின்னு வாங்கி வீட்டில் அதை வாங்கிட்டு வந்து கோர்த்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது, அதை கட் பண்ண முடியல, வேறு ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு. அப்புறமா சாம்பிராணி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாம்பிராணி பேக் பண்ணி பேக் பண்ணி ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு, அதாவது ஒரு நாளைக்கு 200 ரூபான்னு கணக்கு பண்ணி வேலையை பார்த்துருவேன். அந்த பிபியும் ஒட்டிடுவேன், அந்த சாம்பிராணியும் பேக் பண்ணிடுவேன். பேக் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு போய் கொடுத்துருவோம். ஒரு நாளைக்கு 200 ரூவாய்க்கு வேலை பார்த்துருவேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வடைக்கடையை எடுத்து நடத்தலாம் அப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து யூடியூப்பில் வடைக்கடையை நடத்தினேன். அதுலேருந்து நிறைய வருமானம் வந்துச்சு. நான் அந்த பிபி இதுகெல்லாம் இருக்குது. 200 ரூவா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நான் பாடுபடணும். ஆனால் வடைக்கடை நடத்துகிறப்ப, பிஸ்னஸ் பண்ணுறப்ப அந்த 200 ரூவாயை ஒரு நிமிஷத்தில் இப்படி எடுத்துட்டேன். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நல்ல வருமானம் வந்துச்சு. தங்கச்சியை நல்லா கட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நினச்சேன், சொந்தமாக அவங்கெல்லாம் இருக்கிறது ஒரு புறம்போக்கு, அதை புறம்போக்குன்னு அது அப்படி சொல்ல விரும்பலை. அது அவங்க அந்த இருக்காங்களே சின்ன சின்ன வீடு, அந்த சின்ன சின்ன வீடுகளை விட நம்ம நல்ல வீடை கட்டி இவங்க முன்னாடி குடிபெயரணுன்ற எண்ணத்தில் நான் உழைச்சிட்டே இருந்தேன். உழைச்சேன். யாரையும் ஏமாத்தலை, யார்கிட்டையும் பல்ல கட்டி சம்பாதிக்கலை, யார்கிட்டையும் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு சம்பாதிக்கலை. உழைச்சேன். தெருவில் நின்று என்னோடய கடையை ரன் பண்ணி என் புருஷன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தெல்லாம் பேங்க்கில் டெபாசிட் பண்ணிவிட்டு என்னோடய வருமானத்தை மட்டுமே என் வீட்டுக்கு வச்சு என் குடும்பத்தை எப்படி நடத்தணும் அப்படின்றத குறிக்கோளை வச்சு குடும்பம் நடத்தி ஒரு சேவிங் பண்ணி அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு சித்திரையில் வந்து திருக்கல்யாணத்தன்னைக்கு பூமி பூஜை போட்டு வீடை கட்டணும். யூடியூப்லேயோ அல்லது மற்ற எதுலேயோ சும்மா வருமானத்தை பெருக்கி என்னோடய வீடை கட்டலை. என்னோடய உழைப்பு ஃபுல்லாக என்னோடய உழைப்பு எண்ணெயிலேயே உட்காந்து உட்காந்து எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் அதிரசம் முறுக்கு சுட தெரிஞ்சுச்சு. அதனால் அப்புறம் கல்யாண ஆர்டர் எடுத்தோம், அதிரசம் முறுக்கெல்லாம் வெளியில் எடுத்தோம். அந்த மாதிரி நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சு இப்போ வீடு கட்டுறோம். இப்போ எதுக்கு நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன்னா, எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது, நம்ம சொந்தமே உனக்கு வேணாம், நீ வேணாம் அப்படின்னு நம்ம பெற்றவங்க நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா அன்னைக்கு நீங்கள் நினச்சி வருத்தப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெருசாக முன்னேறதுக்கான வழியை ஏற்படுத்தி தருது நம்ம உறவுகள்னு நினச்சிக்கோங்க. உங்களுடைய உறவுகள் உங்களை வேணான்னு ஒதுக்கி உங்களை தள்ளி நீங்கள் ஒதுங்கி தனியாளாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு நாள் வருத்தப்படாதீங்க. ஒரு நாள் எல்லா சொந்தங்களும் பிறைசூட உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். நீங்கள் வாழும் வாழ்க்கை முறையை பார்த்து மெய்மை மெச்சு கொட்டி, ஆஹா இன்னார் மகன் இப்படி இருக்காம்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மட்டும் வாழ்ந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் சாதிக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தான் கண்ணம்மா மகன், கண்ணம்மா மகன் மொத முறையாக வீடு கட்டுறான், சொந்தமாக இடம் வாங்கி மதுரையில் வீடு கட்டுறான் அப்படின்ற பெருமையை என் புருஷனை, என் நாத்தனார் எல்லாரும் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்கிறது ஏனாதோன்னு நம்ம பாட்டுக்கு வாழ்ந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், செத்தோம் அப்படின்னு வாழ்கிறது வாழ்க்கை இல்லைங்க. எதையாவது ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிட்டு வாழணும். என்னுடைய குறிக்கோள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். என்னோட உழைப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். பூச்சி வேலை நடக்குது, இப்போ தான் பூசிட்டு இருக்காங்க. மின் கேமராவில் தான் காட்டுறேன். ஏனே அப்போ நான் போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? ஆ, அப்புறமா நான் பூச்சி கீச்சி முடிங்க, நாளைக்கு வந்து பார்க்குறேன். ஒன்றுமே தெரியாது. ஏன்டா கேமரா சரியில்லை, ஃபோனு சரியில்லை, ஃபோனு வாங்கி கொடுங்கண்டா வாங்கி கொடுக்குறாருல. அதெல்லாம் நல்லா தெரியுது, வீட்டில் போய் பார்த்துறேன். ஆ சரி, பார்த்து கவனமாக வேலையை பாருங்க, வேகமாக பார்த்து முடிங்க, நான் போயிட்டு வரேன். சரிங்க, நான் வீட்டில் போய் சமைக்கிற வேலையில பார்க்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய உழைப்பு, என்னுடைய பேச்சு உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள்.